Hi viewers, welcome to Nandhini's Pantry. இது நம்மளோட ட்ராவலாக் சீரீஸ் பார்ட் வந்து செவன்டீன். கோயில் வந்து பன்னெண்டாவது கோயில். இதுதான் நம்மளோட final temple. Final last but not the லீஸ்ட்டுங்கிற மாதிரி நம்ம அபிராமி திருக்கடவூர் அபிராமி அமிர்தகடேஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். மூலவர் பேர் அமிர்தகடேஸ்வரர், உற்சவர் பேர் காலசம்ஹாரமூர்த்தி, அம்மன் பேர் அதா அதாவது அம்பாள் பேர் அபிராமி அம்மன். தல விருட்சம் வந்து வில்வம், ஜாதி. அப்புறம் தீர்த்தம் வந்து அமிர்த புஷ்கரணி, கங்கை தீர்த்தம், சிவகங்கை. அப்புறம் வந்து புரு புராண பெயர் வந்து திருக்கடவூர், ஊர் வந்து திருக்கடையூர், மாவட்டம் வந்து நம்ம மயிலாடுதுறை தான். இந்த கோயிலில் ரொம்ப ஃபேமஸ் என்னென்னா சஷ்டியப்த பூர்த்தி தான் நிறைய நடக்கும். தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் யமபயம் போக்கி நீண்ட ஆயுளை பக்தர்களுக்கு அருளும் சிவாலயமாக மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் உள்ள அமிர்தகடேஸ்வரர் கோயில் திகழ்கிறது. இக்கோவில் இறைவனாக அமிர்தகடேஸ்வரரும் இறைவியாக அபிராமி அம்மையும் உள்ளனர். தன்னை நாடி வந்த பக்தன் மார்க்கண்டேயனின் உயிரை யமனிடம் இருந்து காத்த அமிர்தகடேஸ்வரர் அமிர்தகடேஸ்வரரை வழிபட்டால் நோய் மற்றும் தோஷங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த கோயிலில் தனி ஒரு சன்னதி, நம்ம அமிர்தகடேஸ்வரர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சன்னதி இருக்குது. அதில் வந்து நம்ம சிவன் மாச்சி வந்து மார்க்கண்டேயனுக்காக யமனை வந்து சம்ஹாரம் பண்ணிட்டாரு. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, பூமியில் வந்து ஜனனம் மட்டும்தான் இருந்தது, மரணம் இல்லாமல். ஆனால பூமாதேவி வந்து தாங்க முடியாமல் சிவன்கிட்ட ம கோரிக்கை விட்டாங்க, இந்த மாதிரி யமனை வந்து யமனோட உயிரை திருப்பி கொடுங்கன்னு. அதனால யமனுக்கு திருப்பி உயிர் கொடுத்தது வந்து அந்த சன்னதிக்கு எதிரில் இன்னொரு இது இருக்குது, சன்னதியில் இருக்குது, நீங்களாம் உங்களால் பார்க்க முடியும். இந்த மூர்த்திக்கு பேர் காலசம்ஹார மூர்த்தி, இந்த சிவனோட பேர். பக்கத்துலேயே வந்து மிருத்யுஞ்சய யந்திரமும் இருக்குது, அதுக்கும் ஆரத்தி காமிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த கோயிலில். எல்லாரும் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கோயிலை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஹைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye.